Tamil Vox உலக அரசியல் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க ரோஷினி. உலக அரசியல் செய்திகளை தெரிஞ்சுக்க தயாராக இருக்கிறீங்களா? அந்த வகையில இன்னைக்கான முதல் செய்தி என்ன அப்படின்னா, பிரதமர் நரேந்திர modi அவர்கள் செப்டம்பர் மாதம் அமெரிக்காவுக்கு பயணம் மேற்கொண்டு நியூயார்க் நகரில் நடைபெற உள்ள ஐநா பொது சபை கூட்டத்தில் உரையாற்ற இருக்கிறார். அப்போது அங்கு அமெரிக்கா அதிபரான Donaldtrump அவர்களை நேரில் சந்தித்து பேச வாய்ப்புள்ளதாக தெரிகிறது. இந்தியாவுக்கு எதிராக Donaldtrump அவர்கள் வந்து வரி விதிப்பை வந்து மேலும் வந்து அதிகரித்து முன்னெடுத்துள்ளார். இந்த சூழ்நிலையில வந்து இந்தியாவில இருந்து பிரதமர் நரேந்திர modi அவர்கள் அமெரிக்காவுக்கு பயணம் மேற்கொள்வது வந்து பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஐநா பொது சபையின் 80வது ஆண்டு கூட்டம் செப்டம்பர் மாதம் தொடங்குகிறது. இதில் அமெரிக்கா அதிபரான Donaldtrump அவர்கள் 23ஆம் தேதி பேச இருக்கிறார். இதில் 23 முதல் 29ஆம் தேதி வரை உயர்நிலை பொது விவாதம் நடைபெறுகிறது. அமெரிக்கா அதிபராக இரண்டாவது முறையாக பதவியேற்ற பிறகு முதல் முறையாக அமெரிக்கா அதிபர் Donaldtrump அவர்கள் ஐநா சபையில் பேச இருக்கிறார். அது இல்லாம பார்த்தோம்னா பல்வேறு நாடுகளுடைய தலைவர்கள் வந்து பேச இருக்கிறாங்க. 23ஆம் தேதி இந்தியா சார்பில் பிரதமர் நரேந்திர modi அவர்கள் பேச இருக்கிறார். இதற்கு முன்பு கடந்த பிப்ரவரி மாதம் பிரதமர் நரேந்திர modi அவர்கள் அமெரிக்காவுக்கு பயணம் மேற்கொண்டார். அப்போது வாஷிங்டனில் அதிபரான Donaldtrump அவர்களை நேரில் சந்தித்து பேசினார். அப்போது இருதரப்பும் வர்த்தக பேச்சுவார்த்தை நடத்த ஒப்புக்கொண்டன. அது இல்லாம பார்த்தோம்னா அமெரிக்கா அதிபரான Donaldtrump அவர்கள் அண்மையில 25% வரி விதிப்பை வந்து இந்தியாவில் வந்து விதித்திருக்கிறார். மேலும் சைனாவுக்கு 30% வரி விதிப்பை வந்து அவர் வந்து நிறுத்தி வைத்துள்ளார். இதன் மூலம் இந்தியாவை மட்டும் குறிவைத்து செயல்படுவதாக அமெரிக்கா அதிபர் Donaldtrump அவர்கள் நேரடியாக தெரிகிறது. மேலும் இந்தியா மற்றும் பாகிஸ்தான் நடுவே இருக்கிற பிரச்சனையை தான் தலையிட்டு நிறுத்தியதாக அமெரிக்கா அதிபரான Donaldtrump அவர்கள் கூறி வருகிறார். ஆனால் இதை இந்தியா நிராகரித்து விட்டது. மேலும் பிரதமர் நரேந்திர modi அவர்களை பாகிஸ்தானின் இராணுவ தளபதியான ashirmunir அவர்களுடன் நேரில் சந்திக்க வைக்க Donaldtrump அவர்கள் முயற்சித்து வந்தார். ஆனால் அதற்காகவுமே உடன்படவில்லை பிரதமர் நரேந்திர modi. இது போன்ற நிகழ்வு தான் ட்ரம்பின் இந்தியா மீதான கோபத்துக்கு காரணம் என்று கூறப்படுகிறது. அடுத்த என்ன செய்தி பார்த்தோம்னா, பாகிஸ்தான் இராணுவ தளபதியான ashirmunir அவர்கள் சமீபத்தில் அமெரிக்காவுக்கு பயணம் மேற்கொண்டார். அப்போது அவர் வந்து sindhunadhi குறுக்கே வந்து இந்தியா அணை கட்டினால் ஏவுகணைகளை வந்து நாங்க வீசி அழிப்போம் சொல்லிட்டு மிரட்டல் விடுத்தார். அது இல்லாம வந்து டாமி ப்ரூஸிடம் வந்து இப்போ ரீசெண்டா வந்து நிறைய கேள்விகள்லாம் எழுப்பப்பட்டது. எதற்காக வந்து பயணம் வந்து ashirmunir அவர்கள் வந்து அமெரிக்காவுக்கு மேற்கொண்டார், அது இல்லாம இந்தியாவுக்கு எந்த மாதிரி மிரட்டல்லாம் அவர் விடுத்திருந்தார் சொல்லிட்டு கேள்விகள் எழுப்பியிருக்காங்க. அதற்கு அவர் என்ன பதில் கொடுத்திருக்காருன்னு பார்த்தோம்னா, இந்தியா பாகிஸ்தானுடனான அமெரிக்காவின் உறவு மாறாமல் உள்ளது. பாகிஸ்தான் மற்றும் இந்தியாவுடன் எங்களுக்கு ஒரு அனுபவம் உள்ளது கூறியுள்ளார். அது இல்லாம பாகிஸ்தான் மற்றும் இந்தியாவுக்கு இடையே வந்து பெரிய சம்பவம், அதாவது பெரிய பயங்கரமான பிரச்சனை வளர்ந்திருக்கலாம் என்று கூறினார். ஆனால் இதை தடுக்க வந்து அமெரிக்கா பல்வேறு முயற்சிகளை வந்து மேற்கொண்டுள்ளது சொல்லிட்டு டாமி ப்ரூஸ் அவர்கள் கூறியுள்ளார். அடுத்து என்ன செய்தி பார்த்தோம்னா, இத்தாலியின் தெற்கு பகுதியில் உள்ள லம்பெடுசா என்ற தீவுக்கு அருகே அகதிகள் சென்ற படகு கவிழ்ந்ததில் 26 பேர் இதுவரை உயிரிழந்துள்ளனர். மேலும் மீட்பு பணி தீவிரமாக நடைபெற்று வருவதால் பலி எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடும் என்று கடலோர காவல் படை தெரிவித்துள்ளது. லிபியாவில் இருந்து 2 படகுகள்ல வந்து அகதிகள் வந்து பயணித்துள்ளார். மேலும் வந்து ஒரு படகுல வந்து நீர் கசிய தொடங்கியதால் மற்றொரு படகிற்கு வந்து அகதிகள் வந்து மாறியுள்ளார். அப்போது கடல் சீற்றமாக அந்த படகு வந்து கவிழ்ந்ததுல தான் வந்து இந்த விபத்து ஏற்பட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இத்தாலிய கடலோர காவல்துறையினர் இதுவரை 5 கப்பல்கள், 2 விமானங்கள் மற்றும் ஒரு ஹெலிகாப்டர் மூலம் மீட்பு பணியில் ஈடுபட்டுள்ளார். படகில் வந்து 92 முதல் 97 பேர் வரை பயணித்ததாக தெரிகிறது. அது இல்லாம இதுவரை 60 பேர் வந்து உயிருடன் பத்திரமாக மீட்கப்பட்டுள்ளார். இந்த ஆண்டு வந்து படகுல வந்து டிராவல் பண்ணி கடல் வழியாக வந்து கடக்க முயன்றதில் 675 பேர் உயிரிழந்ததாக UNHCRஇன் தகவல் படி செய்தி தொடர்பாளரான பிலிப்போ உங்காரோ அவர்கள் தெரிவித்தார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம் மக்களே.